அன்பார்ந்த நேயர்களுக்கு, வரக்கூடிய 2024 தேர்தலில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்தியாவுடைய பிரதமராக வர்றதுக்கான 10 காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பலரும் பலவிதமான பகிர்வு பண்ணியிருக்கிறாங்க. அந்த காரணங்கள் என்னங்கிறத தான் இப்போ நம்ம விளக்க போகிறோம். அந்த காரணங்கள் நியாயமானதா, அவர் வருவதற்கு இது பொருத்தமாக இருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துட்டு கடைசியில் அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. இப்போ வரக்கூடிய 2024 தேர்தலில் Congress உடைய இளம் தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் தான் பிரதமராக வரப்போகிறாரு, அவர் தான் வரணும், அவர் தான் பொருத்தமான ஆளுன்னு சொல்லி congress கட்சியை சேர்ந்தவர்களும் இந்திய கூட்டணியில் இருக்கிறவங்களும் குறிப்பாக நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டவர்களும் இன்னும் பொதுமக்கள் பலரும் வந்து கருத்துக்களை பகிர்றாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்குறோம், ஏங்க ராகுல் காந்தி தான் ஒரு பிரதமராக வரணுங்கிறதுக்கு என்ன காரணங்கிறப்ப அவங்க சொல்கிற 10 காரணங்களை முதல் எடுத்துக்கிறோம். அதில் முதல் ஒன்றாவது காரணம் என்ன சொல்கிறாங்க, ராகுல் காந்தி வந்து படித்தவருங்க, உயர்கல்வி படித்தவர், அவருக்கு வந்து எல்லா மொழிகளும் தெரியும், இந்தி ஆங்கிலம் போன்ற சரளமான மொழிகள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இளைஞர், அவர் இளைஞர் மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவர். அதாவது நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள், அவரை தொடர்ந்து ராகுல் காந்தின்னு சொல்லி ஒரு அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவர். அதனால அவர் தாங்க வரணும் அப்படிங்கிற காரணம் ஒன்று சொல்கிறாங்க. சரி, ரெண்டாவது காரணம் என்னங்கிறப்ப ஒரு சிலர் சொல்லக்கூடியது வந்து இந்த ராகுல் காந்தியோடைய குடும்பம் பெரிய பணக்கார குடும்பம், கிட்டத்தட்ட ராயல் ஃபேமிலி. அப்படிப்பட்ட ஃபேமிலியில் உள்ள அந்த நேரு அவர்கள் வந்து இந்த நாட்டுக்காக உழைத்ததோடு மட்டும் இல்லாமல் சுதந்திரத்துக்காக பாடுபட்டது மட்டும் இல்லாமல் பல வருடங்கள் வந்து சிறையில் வாடி இந்த நம்ம நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தவர். அவர் நினைச்சிருந்தா நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு சுகம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்து இந்த நாட்டுக்காக தன்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் இழந்த குடும்பம் தான் அந்த congress குடும்பம். அதனால வந்து அந்த நேரு அவருடைய மகள் வழி பேரனான இந்த ராகுல் காந்தி தான் இந்த நாட்டுக்கு பிரதமர் ஆவார்னு சொல்றாங்க. இது ரெண்டாவது காரணம். மூணாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்திய நாட்டுக்கு தேவையான பொது சொத்து நிறுவனங்களை வந்து உருவாக்குனது வந்து congress தான். அந்த Congress உடைய ஆட்சி கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்ச 75 வருஷத்துல ஒரு 10 வருடங்கள் பாஜக ஆண்டிருக்கு, இதற்கு முன்னாடி ஒரு 4-5 வருடங்கள் வேற கூட்டணி அரசு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் வந்து இந்திய தேசிய congress தான் இந்த இந்திய திருநாட்டை ஆண்டிருக்குது. ஆண்டதோடு மட்டும் இல்லாமல் இந்த நாட்டுக்கு தேவையான பொதுத்துறை நிறுவனங்களை பூரா உருவாக்குனதெல்லாம் யாரு? அந்த congress கட்சி தான். அதனால அப்படி எதையுமே உருவாக்கணும் அந்த congress கட்சி தான் திருப்பி வந்தால் தான் நம்ம நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இது மூணாவது காரணம். சரி, நாலாவது காரணம் ஒரு சிலர் சொல்றாங்க, அரசியலில் வந்து எல்லா மக்களையும் சமமாக மதிக்கணும், அரசியலில் வந்து மதத்தை கலக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வகையில் எல்லா மக்களையும் இந்த நாட்டுக்கு தேவையான நாட்டுடைய குடிமக்கள்னு சொல்லி மதித்து அவரவர்களுக்கு உரிய உரிமைகளை கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய congress தாங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அப்படி ஒரு சில மக்கள் சொல்லிட்டு அப்படிப்பட்ட அந்த Congress உடைய தலைவர் ராகுல் தான் பிரதமருக்கு தகுதியானவர்னு சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அஞ்சாவது ஒரு சிலர் சொல்கிற காரணம் தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா, இப்போ பிரதமராக இருக்கக்கூடிய modi அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி ரூபாய் பணங்களை, லட்சக்கணக்கான ஆயிரம் பல லட்சம் கோடி பணங்களை என்ன பண்ணியிருக்காரு, வங்கியில் வந்து கடனை தள்ளுபடி பண்ணி அந்த modi அவர்களுடைய நண்பர்களுக்கும் பாஜக RSS உடைய நண்பர்களுக்கு ஒரு 10-20 பேருக்கு ஃப்ரீயாக தள்ளி விட்டுட்டாரு. இப்போ rahul gandhi என்ன சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், congress ஆட்சிக்கு வந்தால் எந்த கடன்கள்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சோ அதையெல்லாம் திருப்பி நாங்கள் வசூல் பண்ணி அந்த பணத்தை வந்து இந்திய நாட்டில் உள்ள எல்லா மக்களுக்கும் பிரித்து கொடுப்போங்கிறாரு. இது ஒரு சூப்பரான திட்டமாக எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதாவது சாதாரணமாக ஒரு டிராக்டர் கடன் வாங்கின ஒரு விவசாயிட்ட போயிட்டு பேங்க்காரர் போய் நின்று என்ன பண்ணுறாரு, டிராக்டரை ஜப்தி பண்ணுறாரு. கல்வி கடன் வாங்கின மாணவன்கிட்ட போயிட்டு தகராறு பண்ணுறாங்க. ஒரு ஏழை விவசாயி பம்பு செட்டு கடன் வாங்கி தான் அவன் பம்பு செட்டை போய் கழட்ட போகிறாங்க. இப்படியெல்லாம் கெடுபிடி செய்யக்கூடிய சூழ்நிலையில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை வந்து இந்த பாஜகவுக்கு சொந்தமாக நண்பராக இருக்கிற ஒரு சிலருக்கு கடன் தள்ளுபடின்னு பண்ணி விட்டாங்களே, இது எந்த அளவுக்கு அநியாயம். இதை நாங்கள் திருப்பி வசூல் பண்ணி இந்த பணத்தை என்ன பண்ணுவோம், நாட்டு மக்களுக்கு பகிர்ந்து கொடுப்போம்னு rahul gandhi சொல்லியிருக்காரு. இது அருமையான திட்டம், அதனால தான் rahul gandhi வரணும்னு சொல்லி ஒரு சிலர் சொல்கிறாங்க. இது 5 திட்டம் முடிஞ்சுங்களா. ஆறாவது அவர் சிலர் என்ன சொல்கிறாங்க, congress ஆட்சிக்கு வந்தால் கேஸை 500 ரூபாய்க்கே கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட லிட்டருக்கு ஒரு 20 to 30 ரூபாயை குறைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. காரணம் வந்து congress ஆட்சியில் இருக்கிறப்ப சிலிண்டர் வந்து 500 ரூபாய்க்குள்ளே தான், 400 450 ரூபாயில தான் இருந்துச்சு. பாஜக ஆட்சி வந்த பிறகு தான் படிப்படியாக விலையை ஏற்றி 1000 ரூபாய்க்கு மேலே கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அதே சமயம் இந்த பெட்ரோல் டீசல் விலையுடைய கச்சா எண்ணெயோடைய விலை, அதாவது உலகளாவிய மார்க்கெட்டில் விலை குறைஞ்ச நிலையில் கூட இந்த பாஜக அரசு வந்து அதோடைய விலையை ஏற்றிக்கிட்டே போச்சு. அதனால பாஜக மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. congress வந்தால் நிச்சயமாக கேஸை 500 ரூபாய்க்கு கொண்டு வந்துடும். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையும் நிச்சயமாக குறைச்சிரும். அப்படி பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிட்டா போக்குவரத்தில் பல பொருள்களுடைய விலைகள் வந்து குறைஞ்சு பொருளாதார வசதி மக்களுக்கு ஏற்படும். அந்த உறுதியை சொல்லியிருக்கிற Congress தலைவராக இருக்கிற rahul gandhi தான் இங்கே பிரதமராக வரணும்னு காரணம் 6 சொல்லியிருக்காங்க. 7 என்ன சொல்லியிருக்காங்க, எல்லா கட்சிகளும் வந்து தேர்தலுக்கு வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் congress என்ன சொல்கிறாங்க, தங்களுடைய வாக்குறுதியை கேரண்டின்னு சொல்கிறாங்க. கேரண்டின்னு சொல்லிட்டு அதுக்கு அவங்க உதாரணம் சொல்கிறாங்க பாருங்க. சமீபத்தில் கர்நாடகாவில் மாநில தேர்தல் நடந்துச்சு. அந்த கர்நாடகா மாநில தேர்தலில் congress சார்பில் வந்து சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகள் இருக்குல்ல, அதெல்லாம் கரெக்டாக டிக் பண்ணி நாங்கள் இன்னது சொன்ன அந்த செய்கிறோம், இன்னது சொன்ன செய்கிறோம்னு சொல்லி நிறைவேற்றினாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் congress வெற்றி பெற்றோம் நிறைவேற்றினாங்க. ஆக மற்ற அரசியல் கட்சி போல சொல்லிட்டு ஏமாத்துறது இல்லை, congress சொல்றதை செய்கிறாங்க. அப்படி சொன்னதை செய்வார் இந்த rahul gandhi ன்னு அவர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால அவர் தான் பிரதமர் ஆகணும்னு இந்த 7வது காரணத்தை சொல்கிறாங்க. 8வது காரணம் பாருங்க, இந்த நாட்டுக்காக இந்திய திருநாட்டுக்காக தன்னுடைய பாட்டி இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, எத்தனை குண்டுகள் துளைச்சு அவங்கள வந்து சாகடிச்சாங்கல்ல. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ராகுல் காந்தியோடைய தந்தை ராஜீவ் காந்தி அவர்களை என்ன பண்ணாங்க, அவங்க உடம்பை சின்னாதனப்படுத்தி கொலை செஞ்சாங்கல்ல. இப்படி தன் குடும்பத்தில் தன் பாட்டியை தன் தந்தையை இழந்து இந்த நாட்டுக்காக தியாகம் செஞ்ச ராகுல் காந்தி வந்து எங்கேயும் போட்டு இதை சொல்லி புலம்பலை, எங்கள் பாட்டியை இழந்துட்டோம், எங்கள் அப்பாவை இழந்துட்டோம், எங்களுக்கு நீங்கள் வந்து இறக்கப்பட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை. அதே சமயம் இந்த நாட்டில் வந்து என்னென்ன congress ஆட்சியில் சாதனைகள்லாம் செஞ்சோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன செய்வோங்கிற அந்த செய்த சாதனைகளையும் செய்ய போகிற சாதனைகளையும் சொல்லி கேட்குறாரு பாங்க ராகுல். இதுதான் சரியாக இருக்கும், அதனால ராகுல் தான் வரணுங்கிற காரணத்தை சொல்கிறாங்க. இப்போ ஒன்பதாவது காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த modi அவர்கள் வந்து ஆட்சிக்குள்ள இருக்கிறப்ப 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த நீட்டுங்கிற ஒரு தேர்தலை கொண்டு வந்தோடனே பெரும்பாலான மக்கள், உதாரணமாக தமிழ்நாட்டில் உள்ள நிறைய பேர் அந்த மருத்துவராகிற டாக்டர் ஆகிற கனவே ஃபெயிலியராக போச்சு. பல மாணவிகள் வந்து சரியான தகுதி இருந்து அவங்க தற்கொலை பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்படிப்பட்ட நீட்டை வந்து congress ஆட்சிக்கு வந்தால் நீக்கிறோம்னு சொல்லி ராகுல் காந்தி தன்னுடைய வாக்குறுதியில் தேர்தலில் சொல்கிறாரு. ராகுல் காந்தி சொன்னால் செய்வார். அப்படி உலகத்திலேயே மிகச்சிறந்த மருத்துவர்களை உருவாக்கின மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். அந்த மிகச்சிறந்த மருத்துவர்கள்லாம் நீட் எழுதி வந்தவர் இல்லை, முறையாக படித்து வந்தவங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் வரவிடாமல் தடுக்கிறதா இந்த நீட்டு இருக்கிறதுனால ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தார்னா நீட்டை நீக்கிடுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் மீண்டும் மருத்துவர்கள் வருவாங்க, அதனால நாங்கள் ராகுல் காந்தி தான் வரணும்னு நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க. பத்தாவது என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் இருக்கட்டுங்க, ராகுல் காந்தி அவர்கள் வந்து எதையுமே சொன்னால் செய்வார். அவர் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு, மக்களுக்கு வந்து ஏழை குடும்ப தலைவிகளுக்கு இப்போ தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்கிறாருங்களா, மகளிர் உரிமை தொகைன்னு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாருங்கல்ல, அதே போல் இந்தியாவில் ஏழை தாய்மார்களுக்கு வந்து வருடம் ஒன்றுக்கு 1 லட்சம் ரூபாய் அந்த உரிமை தொகையை நாங்கள் வந்து கொடுப்போம்னு சொல்லி ராகுல் காந்தி வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இது 1 லட்சம்னா எவ்வளோ ஆகுது? மாதத்துக்கு கிட்டத்தட்ட 8,000 ரூபாய் வருது. பெண்கள் வந்து தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்துக்கு உறுதி சொல்லியிருக்கிற இந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் நாங்கள், அவர் தான் பிரதமராக வரணும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்னு சொல்லி இப்படி மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 10 காரணங்களை தாண்டி பலரும் பல விதமான செய்திகளை சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நாட்டு மக்கள் வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து எப்படி கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, கவனிக்கிறாங்கிற தகவல் தான் இப்போ வருது. சமீபத்தில் வந்து பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு சொல்லி ராகுல் காந்தி என்ன பண்ணாரு, பல ஆயிரம் கிலோமீட்டர் வந்து இந்தியாவில் வந்து நடைபயணம் பண்ணார். அப்போ நடைபயணம் பண்ணுறப்ப என்ன பண்ணார், இந்த நாட்டில் உள்ள நிலைமைகளை வந்து மக்களுக்கு எடுத்து சொன்னார். அந்த நாட்டில் என்ன இருக்குங்கிற நிலைமைகளை மக்கள்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இவர் வந்து உண்மையாகவே தன் நாடுக்கு வந்து முன்னேற்றத்துக்கு என்ன வழிவகைங்கிற தன் யோசனையை அவங்கள்ட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க யோசனையை கேட்டதோட மட்டும் இல்லாமல் எல்லா டைமும் வந்து ரியாலிட்டியாக பழகினார். பாருங்க, பெரிய ராயல் ஃபேமிலியிலேருந்து வந்தவர், படித்தவர், ஆற்றல் மிக்கவர், அழகானவர், மிக அரசியல் பாரம்பரியம் உள்ளவர். ஆனால் அவர் போகிறப்ப எப்படி போனார்? சாதாரணமாக ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு எளிமையாக போயிட்டு எல்லாரையும் பார்க்குறாரு, கை கொடுக்குறாரு, எந்த பயப்படவும் இல்லை. சாலையோர கடத்தில் தேநீர் குடிக்கிறாரு, சாதாரண தாய்மார்கள்ட்ட வந்து புள்ள மாதிரி பழகுறாரு, சின்ன பிள்ளைகள்கிட்ட அண்ணன் மாதிரி பழகுறாரு. ஒரு குழந்தை வருது, அதை என்ன பண்ணுறாரு? அரவணைச்சு முத்தம் கொடுத்து தன்னுடைய தோளில் ஏற்றிக்கிட்டு அதை நடந்து போகிறாரு. இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த இந்திய நாட்டில் உள்ள மக்கள் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அடடா, என்னடா இப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்தால் தான் இந்த நாடு உருப்படும். இந்த நாட்டில் வந்து மத துவேஷம் இல்லாமல் யாராக இருந்தாலும் அரவணைச்சு அன்பாக நடத்தக்கூடிய ஒரு பிரதமராக வந்து ராகுல் காந்தி மட்டும்தான் இருப்பார். இப்போ வந்து modi அவர்களோட தமிழ்நாட்டுக்கு வந்தார். அவர் எப்போ வந்தார்? வெள்ளச்சேதங்களுக்கு உதவி கொடுக்க வரல. மணிப்பூரில் கலவரம் நடந்துச்சு, மணிப்பூர் மக்களை வந்து 5 பெண்களை நிவாரணமாக்கி இழுத்துட்டு போனாங்க, அதை ஏன்னு கேட்க போகல. இதுக்கெல்லாம் வராத பிரதமர் வந்து ஓட்டு கேட்க மட்டும் தமிழ்நாட்டுக்கு 7-8 தரம் வந்தார். ஆனால் எப்படி வந்தார்? ரெண்டு பக்கமும் பேரிக்கார்டு போட்டு பல்லாயிரக்கணக்கான போலீஸ்காரங்களை குமிச்சுக்கிட்டு இவர் வண்டியில் நின்றுக்கிட்டு அப்படி கையை காமிச்சிக்கிட்டு போயிட்டே இருந்தார் ஒழிய எந்த ஒரு மக்கள்கிட்டையும் இயல்பான ஒரு தொடர்பு வச்சுக்கல. அப்படி இவர் வந்து இவருக்கும் அந்த ராகுலுக்கும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசமாக இருக்குது. எந்த அளவுக்கு modi அவர்கள் என்ன படிச்சிருக்காருன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும், ராகுல் காந்தி என்ன படிச்சிருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த அளவுக்கு உயர்கல்வி படித்தவர். அந்த கல்லூரி மாணவ மாணவிகள்கிட்ட போய் ராகுல் காந்தி நிற்கிறப்ப அந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் வந்து அவங்களுக்கு தோணுனதெல்லாம் கேட்குறாங்க. உடனே சடனாக டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்கிறாரு. அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் பேட்டியிலையும் அவர் ராகுல் காந்தி சொல்லக்கூடிய அந்த பதில்கள்லாம் எல்லாரையும் வியக்க வைக்குது. ஆனால் அதே சமயம் இவ்வளவு நாளும் 10 வருட வரலாற்றில் வந்து எந்த ஒரு நிருபருக்கும் பேட்டி கொடுக்காத ஒரே பிரதமர் உலகத்திலே ஒரு modi தான் அப்படிங்கிற அளவுக்கு அந்த பத்திரிகை ஊடகத்துறைக்கு பேட்டிக்கு பயந்துகிட்டு இருக்கிற modi எங்கே, யார் என்ன கேள்வி கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு பதிலளிக்கிற ராகுல் காந்தி எங்கே? ஆக ராகுல் தாங்க மிக சரியான நபர் இந்த இந்தியாவை ஆள்றதுக்கு. இந்த இந்தியாவில் உள்ள இந்த மதமாச்சரியங்கள், பிரச்சனைகள், பஞ்சங்கள் எல்லாமே ஓடி போயிடும். நம்ம நாடு உண்மையிலேயே எல்லா வளம் பொருந்திய நாடு இந்திய திருநாடு. இந்த இந்திய திருநாடு வளம் பொருந்திய நாட்டில் உள்ள மக்களும் கிட்டத்தட்ட வந்து எல்லா மக்களுமே வந்து நல்ல மக்களாக தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 120 கோடி மக்களில் ஒரு 2-3 கோடி, ஒரு 3% மக்கள் வேண்டாம் இந்த அரசியல் துவேஷம், மத துவேஷம் இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் எல்லா மக்களும் அப்படி இல்லை. 97% மக்கள் வந்து அண்ணன் தம்பி மாமா மச்சானா பழகக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே உணர்வு தான் ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்குது. அதனால நிச்சயமா ராகுல் காந்தி தாங்க நம்ம நாட்டுக்கு பிரதமராக வரணும்னு அடிச்சு சொல்றாங்க. இவங்க சொல்றது சரியாங்கிறது தான் இப்போ நீங்க சொல்லக்கூடிய அந்த கமெண்ட்ஸ்ல கருத்து பதிவுல வரணும். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நீங்க விரும்பினதை பார்க்கலாம், விரும்பாததை வந்து இக்னோர் தள்ளி விட்டு நீங்க போயிட்டே இருக்கலாம். அவசியம் நீங்க வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்றதோட உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களில் ஒரு நல்ல கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்கள் சம்பந்தமான இது சம்பந்தமான தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களும் வந்து உங்களுக்கு வெளிவருங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்கிறோம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.